ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை எந்திரிச்சு எப்பயும் போல் வேலையை பார்க்க தொடங்கியாச்சுங்க. குளித்து சாமியை கும்பிட்டு வாசலில் கோலமெல்லாம் போட்டாச்சுங்க. சரி, அப்படியே நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு சமையல் வேலையெல்லாம் பார்த்துக்கணுங்க. சமையல் வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு துணிமணி நிறையா கிடந்துச்சு. அதை ஊற வச்சுட்டு துணி அலசி வெளியே கொண்டு போய் பார்த்தா இந்நேரத்துக்கே மேகங்க. எந்நேரம் மழை வரப்போனே தெரியல, அந்த அளவுக்கு மேகமாக இருக்குது. இங்கே தான் எப்போன்னு சொல்ல முடியலையே. மழை எப்போ வரும், வெயில் எப்போ அடிக்கும்னு தெரியல. அப்புறம் துணிமணிலாம் கொண்டு வந்து வச்சாச்சுங்க. வச்சுட்டு யோசிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டே இருக்கோம், காயப்படவா வேண்டாமான்னு. அலசியாச்சுல எப்படி அதை காய போட்டு தானே ஆகணும். காஞ்சாலும் சரி காயாட்டினாலும் சரி அதை காய போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நின்றுக்கிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பிள்ளைங்க போயிட்டு வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு பாப்பா போய்கிட்டு இருந்துச்சு. என்னையா செய்ய போகிறேன்னு கேட்டால், காட்டில் மருந்தடிக்க போகிறேங்க்கா, மருந்தடிக்கிற நேரம் பார்த்து மழை மேகமாக இருக்குது, எப்படித்தான் அடிக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அந்த பாப்பா சொல்லிட்டு போச்சு. சரி, நம்ம தான் அப்படி நினச்சா அந்த பாப்பாவும் அப்படி தான் சொல்லிட்டு போச்சு. சேர்ந்துட்டு ஒவ்வொரு துணியாக காய போட ஆரம்பிச்சாச்சுங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கொடி போய்கிட்டு இருக்கு, பீக்கங்கொடி போய்கிட்டு இருக்கு. அது என்னைக்கு பூவு காய் வைக்குதுன்னு தெரியல. அது பாட்டு கொடி போய்கிட்டே இருக்குது. கீழேருந்து மேலே வரைக்கும் அந்த செட்டு வரைக்கும் போய்கிட்டே இருக்குங்க. நம்ம வீட்டில் நிறையா பொருள் இருக்கும். நம்ம ஆகாதேன்னு சொல்லி அந்த பொருளை ஒரு ஓரமாக போட்டு வச்சுருப்பேன். அந்த ஓரமாக போட்டு வச்ச பொருள் பார்த்தீங்கன்னா அந்த ஓரமாகவே கிடக்கும். அதை எடுத்து கூட வைக்க மாட்டாங்க. ஒரு மாதம் ஆனாலும் எங்கள் வீட்டில் அந்த பொருள் அப்படியே தாங்க கிடக்கும். வெயிலுக்குனாலும் சரி மழைக்குனாலும் சரி அப்படியே தான் கிடக்கும். மழைன்னு சொல்ல வந்தாங்க ஞாபகம் வருது. நேற்று இப்படி தான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வரையில் பார்த்தீங்கன்னா அப்படியே திடீர்னு மழை வந்துச்சுங்க. சட சட சடன்னு மழை வந்துச்சு. அதுக்கப்புறம் பிள்ளையோட வந்து என்ன செஞ்சுட்டு ஒரு பஸ் ஸ்டாண்டில் போய் உக்காந்துருந்தாங்க. உக்காந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சுங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.